வெங்காய சட்னி எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 5 பெரிய வெங்காயம், 4 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 வரமிளகாய் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு உளுந்து பருப்பு வெடிக்க விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ அரைச்சதை ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சூப்பரான வெங்காய சட்னி ரெடி.